கிரக தோஷத்தை போக்கக்கூடிய அந்த கரகத்தை பார்க்கணும். தீக்குழியில் வந்து கொண்டிருக்கிறது. இருக்கின்ற பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல் இரண்டு பக்கமாக நின்று அந்த தீமிதி பெருவிழாவை கண்டுகளிக்க வேண்டும். தீமிதி பெருவிழாவை கண்டுகளிக்க வேண்டும். ஆதீனத்தினுடைய ஆசீர்வாதம் பெற்ற ஐயாகம் தீக்குழியிலே இறங்கும். அழகு காவடியெல்லாம் வருது, பறக்கும் காவடியெல்லாம் வருது. பக்தர்கள் கவனமாக இரண்டு பக்கமாக நிற்க வேண்டும். தயவு செய்து பக்தர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதோ பரபரப்பான நேரம். தீமிதிக்கின்ற சக்தி கரகம் இதோ அருகிலே வந்து விட்டது. பூசணிக்காய் வெட்டுகின்ற அந்த பலி போடுகின்ற நிகழ்வு இப்பொழுது முடிந்து விட்டது. இன்னும் மணித்துளியிலே தீமிதிக்கின்ற சக்தி கரகம் வர இருக்கிறது. கிரக தோஷத்தை போக்கக்கூடிய அந்த கரகத்தை பார்க்கணும். வல்லவர்க்கு வல்லவையாய் வாக்குதனை அளித்து வல்லவியே முன்னின்று காக்கும் சுப்பிரமணிய ஆட்சி தெருவில் எழுந்தல் புரிகின்ற அந்த வல்லபி மாரியம்மனுடைய தீமிதி பெருவிழா இதோ கண்கொள்ளா காட்சியாக நடக்க இருக்கிறது. இறைவன் இரண்டு கண்களை படைத்தது எல்லாம் வல்ல தீமிதி பெருவிழாவை காண்பதற்கு தானோ என்று யோசிக்கின்ற விதத்திலே அற்புதமான முறையிலே அழகான முறையிலே கண்கொள்ளா காட்சியாக தீமிதி பெருவிழா இதோ தீமிதி பெருவிழா கண்கொள்ளா காட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. மணித்துளிகளிலே கரகம், மணித்துளிகளிலே கரகம் இதோ தீமிதிக்க இருக்கிறது. இதோ நம்மையெல்லாம் கட்டி காத்து அருள்பாலித்து வருகின்ற கரகம் தீக்குழியிலே இறங்கி வந்து விட்டது. தீக்குழியிலே இறங்கி வந்து விட்டது. இதோ தீமிதிக்கின்ற பக்தர்கள் பொறுமையாக தீமிதிக்கணும். ஏன்னா குழி வாங்குது.
பொறுமையா வாங்க, குடி வாங்குது, அவசரப்பட வேணாம். எல்லாம் வல்ல Vallabhi Mariyamman எல்லோருக்கும் எல்லா நலமும் வளமும் தந்து வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய Vallabhi Mariyamman கண்கொள்ளா காட்சியாக, மெய்சிலிருக்கும் நிகழ்ச்சியாக தீமிதி பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. கை குழந்தைய தூக்கிட்டு வராங்க, வயசானவங்க வராங்க, சின்ன பிள்ளைங்கெல்லாம் தீ மிதிக்கிறாங்க. எல்லாருடைய இதயத்திலேயும் அந்த Vallabhi Mariyamman, அந்த Vallabhi Mariyamman குடிகொண்டிருக்கிறார். நிறைஞ்ச மனசுக்காரி நீதாண்டி, ஒன்னு நினைச்சு புட்டா கெடுதல்கள் யாவும் விலகும் ஓடி. இந்த பாருங்க, குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. எவ்வளவு தாய்மார்கள் தீ மிதிக்கிறாங்க பாருங்க. எல்லாம் அந்த வல்லபியினுடைய சக்தி, வல்லபியினுடைய சக்தி. பறக்கும் சடல் வருது, அழகு போட்டவங்க தீ மிதிக்க வராங்க, குழந்தைகள் எல்லாம் தீ மிதிக்கிறாங்க. கண்கொள்ளா காட்சியாக அந்த Vallabhi Mariyamman தீமிதி பெருவிழா இதோ சீரும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கிறது. இறைவன் இரண்டு கண்களை படைத்தது எல்லாம் வல்ல வல்லபி மாரியம்மனை பார்ப்பதற்கு தானோ என்று யோசிக்கின்ற விதத்திலே கண்கொள்ளா காட்சியாக வல்லபி மாரியம்மனுடைய தீமிதி பெருவிழா. ஓம் சக்தி என்ற குரலோடு, பராசக்தி என்ற குரலோடு, அம்மா தாயே என்ன காப்பாத்து என்ற குரலோடு இதோ தாய்மார்கள் தீமிதித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்கள் எல்லாம் தீமிதித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். கண்கொள்ளா காட்சியாக தீமிதி நடந்து கொண்டிருக்கிறது. நினைத்த மாத்திரத்தில் நினைத்த காரியங்களை நிகழ்த்தக்கூடிய ஆதி பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக வீற்றிருக்கக்கூடிய அந்த வல்லபி மாரியம்மனுக்கு தீமிதி பெருவிழா, தீமிதி பெருவிழா கண்கொள்ளா காட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. தாய்மார்களும் பெரியவர்களும் குழந்தைகளும் இளைஞர்களும் சிறியவர்களும் இதோ தீக்குழியிலே அழகாக இறங்கி வருகின்ற அற்புதமான காட்சி, கண்கொள்ளா நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. கல்கண்டை எந்த பக்கம் கடிச்சாலும் இனிக்கும், கரும்பு எந்த பக்கம் கடிச்சாலும் இனிக்கும். அதே போலதான் Vallabhi Mariyamman எங்கிருந்து நினைச்சாலும் உங்களுக்கு அருள் கிடைக்கும், எங்கிருந்து நினைச்சாலும் வல்லபி அருள் கிடைக்கும். அருள் கிடைக்கக்கூடிய, அருளை வழங்கக்கூடிய, அருளையும் பொருளையும் வழங்கக்கூடிய அந்த வல்லபியினுடைய தீமிதி பெருவிழா. ஆஹா, கண்கொள்ளா காட்சி, மெய்சிலிருக்கும் நிகழ்ச்சி. பக்தர்கள் எல்லாம் மேலதாளங்கள் முழங்க, நாதஸ்வரம் பன்னிசை பாடிட, தாரத்தம்பட்டை ஒலிக்க, இதோ பக்தர்கள் அம்மா தாயே வல்லபி தாயே என்னை காப்பாத்து, என் கோரிக்கையை நிறைவேற்று. பக்தர்கள் குரல் கேட்கிறது, பக்தர் குரல் கேட்கிறது. நடத்தி வைத்த காரியத்திற்காக நன்றி சொல்வதற்காக பக்தர்கள் கூட்டம். அம்மாவிடத்தில் வேண்டி அந்த காரியம் நடந்தேறியது, அதற்காக வந்திருக்கிறேன் அம்மா அப்படின்னு சொல்லி பக்தர்கள் நன்றி செலுத்துவதற்காக வந்திருக்கிறார்கள். ஏராளமான தாய்மார்கள் இதோ ஓம் சக்தி பராசக்தி வல்லபி தாயே என்று பேரை சொல்லி குழந்தைய அழைக்கிற மாதிரி குழந்தைய அழைக்கிற மாதிரி அந்த பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க. இந்த நேரத்தில் நம்மளுடைய மனதை தூய்மையாக வைத்துக் கொண்டு நம்மளுடைய வேண்டுதல் எண்ணத்தை மட்டுமே நீங்க அம்மாட்ட கேட்கணும். ஆகவே தாய்மார்கள்லாம் வரிசையா வந்துகிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்கள ஒருத்தவங்களை தள்ளாம வாங்க. ஏன்னா தோள் மேல கை வைக்க கூடாது. முன்னாடி போறவங்க தோள் மேல, பின்னாடி வரவங்க கை வைக்க கூடாது. அப்பதான் பதட்டம் வரும். ஆகவே யார் மீதும் கை வைக்காமல் வாங்க. இந்த அருளையும் பொருளையும் அள்ளி தருகின்ற இந்த ஆலயத்தின் விழா சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அம்மா அம்மா சன்னிதானத்துக்கு நேரா வழி விடுங்க. ரெண்டு பக்கம் நில்லுங்கம்மா, ரெண்டு பக்கம் நில்லு, ரெண்டு பக்கம் நில்லுங்கம்மா, ரெண்டு பக்கம் நில்லுங்க. நேரம் வழி விடுங்க நினைச்சு வழி விடுங்க. ரெண்டு பக்கமா நில்லுங்க. சடல் காவடிகள் எல்லாம் வந்து கொண்டு இருக்கிறது. முள்ளு குத்துனா தாங்க முடியாது. முப்பதுக்கும் மேற்பட்ட கம்பிகளால் ஆன அலகுகளை குத்தி பக்தர்கள் தீமிதிக்க வந்துகிட்டு இருக்காங்க. பறக்கும் சடல் சாதாரண ஊஞ்சல்ல நம்ம பறக்க முடியாது. ஆனா மூணு இளைஞர்கள் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பறந்து வந்துகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரு பெரிய வாங்கு மாதிரி முதுகுல குத்தி வருவது சடல் காவடி. கவனம் தேவை, கவனம் தேவை. இதோ சடல் காவடிகள் எல்லாம் தீமிதித்து வந்து கொண்டிருக்கிறது. நீங்க இப்ப பறக்கு சடல் வந்துகிட்டு இருக்கு. பறக்கும் சடல் வந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை உதவி ஆய்வாளர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் சிறப்பான பாதுகாப்பு பணி. அருமை, அருமை. மகளிர் காவல் நிலையத்தைச் சேர்ந்த தோழியர்களும் இந்த ஆண்டு நமக்கு சிறப்பான பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருக்கிறார்கள். பாருங்க, சடல் காவடி வருவது.
சடல் காவடி தயவு செய்து ரெண்டு பக்கமா நில்லுங்க. பொறுமையா பொறுமையா பொறுமையா. எல்லாம் வல்ல Vallabhi Mariyamman கண்கொள்ளா தீமதி காட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியினுடைய நகரமன்ற உறுப்பினர் திரு புகழேந்தி அவர்கள் சிறப்பான மக்கள் பணியை செய்தார்கள். அதே போல கட்டிட கான்ட்ராக்டர் கதிரேசன் கதிரேசன் அவர்களும் அவர்களை சேர்ந்த குழுவினர்களும் சிறப்பான அம்மா நல்லமா எப்படி பாக்குறீங்க அவருமா வர்றது சடல் காவடின்றது தெரியுதா இல்லையா? சிறப்பான இந்த திருவிழாவை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அப்படி எல்லாம் வல்ல வல்லபி சக்தி தான். உனக்கு சக்தி இருக்கு. இந்த தீமிதி பெருவிழா வல்லபியினுடைய உலா காட்சியோட யாரெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ அவங்களுக்கெல்லாம் அந்த வல்லபி சக்தி உள்ள புகுந்து அவங்களுடைய காரியத்தை சிறப்பா நடத்தி கொண்டு இருப்பா. அப்படிப்பட்ட சக்திப்பாங்க, காவடி எடுத்திருப்பாங்க, அழகு போட்டிருப்பாங்க, மாவளுக்கு போட்டிருப்பாங்க, அர்ச்சனை பண்ணியிருப்பாங்க, கை கால் உடல் போன்ற பொம்மைகளை வாங்கி வச்சிருப்பாங்க, பாடு கட்டி இழுத்திருப்பாங்க. இதெல்லாம் ஏன் செய்யறோம்னா ஒவ்வொரு நிகழ்வுக்கு ஒவ்வொரு பொருள் உண்டு. அந்த பொருளை கொண்டுதான் இந்த அற்புதமான தீமிதி பெருவிழா நடந்து கொண்டு இருக்கிறது. பாருங்க, சடல் காவடி பயங்கரமா ஆடிட்டு வருது. அதனால தயவு செய்து தயவு செய்து ரெண்டு பக்கமா நிக்கணும், ரெண்டு பக்கமா நிக்கணும். நேரா அம்பாள் தெரியணும், அம்பாள் தெரியணும், நேரா அம்பாள் தெரியணும். ரெண்டு பக்கமா நில்லுங்க, ரெண்டு பக்கமா நில்லுங்க. சடல் காவடி ஆடி வந்து கொண்டிருக்கிறது, ஆர்ப்பரித்து வந்து கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் எழுச்சி தேவை, மகிழ்ச்சி தேவை. ஆனா நூற்றுக்கும் மேற்பட்ட அந்த அழகை உடம்பிலே தாங்கி வரணும்னா அந்த வல்லபி சக்தி தான் வேணும். அந்த சக்தி எங்க கிடைக்குதுன்னா வல்லபியை பார்த்தா கிடைக்குது, வல்லபியை நினைச்சா கிடைக்குது, வல்லபியை வேண்டிக்கிட்டா கிடைக்குது. ரெண்டு பக்கமா இல்லைங்க. அப்படிப்பட்ட சக்தியை தாங்கி இதோ தீ மிதித்து வந்து கொண்டிருக்கிறார்கள் கடல் காவடிகள். சிதம்பரம் நகராட்சியினுடைய குடிநீர் வாகனத்தை பயன்படுத்தி குளிப்பதற்கு வாங்குவதற்கு கூட்டம் அதிகமாக இருக்கிறது. தயவு செய்து.
அனௌன்ஸ் பண்ற இடத்துக்கு வரவும்.
எல்லாத்தையும் அவுத்துட்டு.